ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்காததையும் நடத்தி காட்டும் முருகனின் திருநாமம் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். இன்று செவ்வாய்க்கிழமையுடன் சேர்ந்து வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய நாள் முருகப்பெருமானுக்கு மிகவும் உகந்த நாளாக இருக்கிறது. அப்படிப்பட்ட நாளில் முருகப்பெருமானை நாம் வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு வந்து இரட்டிப்பு பலன் கிடைக்கும் என்றே கூறலாம். அதாவது நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் என்பதற்காக முயற்சிகள் செய்வோம். பல முறை முயற்சி செய்தோம், அந்த காரியத்தில் ஏதாவது வந்து ஒரு தடைகள் வந்து கொண்டு தான் இருக்கிறதோ. ஆனால் அந்த காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்து விட்டால் வந்து நம்மளுடைய வாழ்க்கை மாறிவிடும் என்ற அளவிற்கு வந்து இருக்கும். இப்படி வந்து சிறப்பு வாய்ந்த அந்த காரியம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு முறையாவது நடந்து விடாதா, அதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில வந்து நல்ல விதமாக வந்து மாறி விடாதா என்று பலரும் வந்து ஏங்கி தவிப்பாங்க. அப்படிப்பட்ட காரியம் நடந்துடதான் முருகப்பெருமானின் திருநாமம் வந்து நமக்கு அருள் புரியும்னு சொல்லலாம். அந்த திருநாமத்தை பற்றி நாம இப்ப பார்க்கலாம்.
அதாவது
அதாவது முருகப்பெருமான வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பாக இருக்கிறதுன்னு சொன்னால் அது செவ்வரளி மலர்களை மாலையாக வாங்கி கொடுத்தோம். அன்று வந்து நாம ஆறு என்ற எண்ணிக்கையில நெய் தீபம் ஏற்றி வைத்து முருகப்பெருமான வழிபாடு செய்தால் ஆலயத்திற்கு செல்ல முடியலைன்னு சொல்லி நினைச்சீங்கன்னா உங்களுடைய வீட்டிலேயே முருகப்பெருமானின் படத்தை வந்து சுத்தம் செய்து சந்தனம் குங்குமம் வைத்து ஒரு தாம்பாளத்துல வெற்றிலையை பரப்பி அதற்கு மேலே அகல் விளக்க வைத்து நெய் ஊற்றி சிவப்பு நிற அதாவது திரி போட்டு நீங்க தீபம் ஏற்றி முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம்.
தான்.
அதே சமயம் முருகப்பெருமானுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு பொருளை கூட நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுக்கு பிறகு முருகப்பெருமானுக்குரிய வந்து கவச பாடல்களை வந்து நீங்கள் பாராயணம் செய்வது, மந்திரங்களை கூறுவது அதெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம். இந்த வழிபாட்டோடு சேர்ந்து வந்து முருகப்பெருமானின் இந்த ஒரு திருநாமத்தை வந்து நீங்கள் இருபத்தி ஒரு முறை வந்து நீங்கள் சொல்லணும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காதது என்று நினைத்த ஒரு காரியம் இருந்தால் அதை வந்து நீங்கள் சொல்லி அதுதான் வந்து வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா இந்த ஒரு திருநாமத்தை வந்து உங்களுடைய இடது கையால் வந்து இருபத்தி ஒரு முறை வந்து நீங்கள் எழுதுங்க. பொதுவாக இந்த நாமத்தை வந்து நாம் கூறுவதாக இருந்தாலும் கூறுவதை விட வந்து எழுதுவது என்பது இரட்டிப்பு பலனை வந்து கொடுக்கும். அதிலும் நம்மளுடைய இடது கையால் நாம் எழுதும் பொழுது நம்மளுடைய மனமும் புத்தியும் அனைத்தும் வந்து திருநாமத்தின் மீதே இருக்கும். அதனால் வந்து முருகப்பெருமானின் அருளை வந்து நம்மளால எளிதில் பெற முடியும். எளிமையான இந்த திருநாமத்தை முருகனை மனதார நினைச்சு கொண்டு யார் ஒருவர் வந்து இருபத்தொரு முறை எழுதுறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கையில நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல மாற்றங்கள் உண்டாகும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.